ஹாய்ங்க. ஸோ இந்த வாரம் எபிசோட் பார்த்தீங்கன்னா எபிசோட் 6. ஸோ இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. Because கொஞ்சம் நிறையா ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஆஃபீஸ் ஃபங்க்ஷன்லாம் இருந்தனால எனக்கு எடிட் பண்ணவே லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம செடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு பூச்சி வந்து நிறையா டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மாவு பூச்சி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை கலரில் செடியில் அங்கங்கே இருக்கும். இந்த செடியோட சாரெல்லாம் உறிஞ்சு அதோட க்ரோத் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிரும். இது மெயினாக பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி, லெமன் செடிகளெல்லாம் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கான மெடிசன் வாங்கிட்டு வந்துட்டேன். பட் அந்த ஸ்ப்ரேயர் வந்து நான் இங்கேயே வச்சுட்டேன். அந்த ஸ்ப்ரேயர் இல்லாதனால என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அதில் நம்ம பின்னூசி வச்சு கொஞ்சம் 10 ஓட்டை மாதிரி போட்டு அதிலேயே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணினேன். அதுவே வந்து நல்லா எஃபெக்டிவாக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த செடியெல்லாம் நான் வந்து அந்த பக்கத்து மாடியில் வச்சுருந்தேன், எங்களோட இன்னொரு மாடியில் வச்சுருந்த செடி. ஸோ இதுதான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு செடி. பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோத் ஆயிருச்சு. ஸோ ரோஸ் செடியுமே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துடுச்சு. கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். ஸோ அந்த ரோஸ் செடி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஷெட்டு கடியில் வச்சனால சன்லைட் இல்லாமல் கொஞ்சம் டல்லாகவே இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே இந்த சன்லைட்டில் வைக்க ஆரம்பிச்சேன்னா கொஞ்சம் க்ரோத் வந்து நல்லாவே நிறைய பூ தந்திருந்தாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா மேஜிக் பால்ஸ் அப்படிங்கிற உரம் வந்து கொடுக்குறேன். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரெகுலராக பார்த்தவங்களுக்கு. ஸோ வார வாரம் ஒவ்வொரு உரம் வந்து தருவேன். ஸோ இந்த வாரம் இந்த மேஜிக் பால்ஸ் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இதோட ரிவ்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்து இதோட க்ரோத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருந்திருக்கேன். சூப்பராக இருக்கும். இந்த மேஜிக் பால்ஸோட உரம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன இந்த மாதிரி கருப்பு கருப்பாக பால்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஒரு செடிக்கு வந்து ஒரு 10 to 15 உரம் மாதிரி போடணும். பால்ஸ் மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே கரைய கரைய செடியோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். செடியில் இப்போ எவ்வளோ டல்லாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பூவெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. பட் ஆனால் ஒரு 2 வீக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக ஒரு க்ரோத் வந்து இருக்கும் இந்த செடியில் எல்லாத்துலேயுமே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டெரஸ் எல்லாமே வந்து கழுவி விட்டணும் அப்படிங்கிறதுக்காக நீட்டாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லாவே கூட்டி எடுத்துட்டேன். கூட்டிகிட்டு கழுவுறாங்க போது அப்புறம் என்னோடய சன் சித்விக்கும் பார்த்திங்க அப்படின்னா கூட வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணான். எப்போவுமே டெய்லி ஒர்க்லேயுமே வந்து சித்விக்கோட ஹெல்ப் வந்து நிறையாவே இருக்குங்க எனக்கு. பப்பீஸ்க்கு ஃபீட் பண்ணுறதாகட்டும், இல்லை கேட் சேல் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து சித்விக்கோட ஹெல்ப் வந்து எனக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவனே கழுவி விட்றேன்னு சொன்னான். இருந்தாலுமே வந்து எனக்கு நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவனை தண்ணி மட்டும் வேணால் விட சொன்னேன். ஸோ அதனால் வந்து தண்ணி வந்து நான் க்ளீன் பண்ணுற இடத்துலலாம் விட்டுட்டு இருந்தான். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பப்பீஸுமே டேஷ் அண்ட் பப்பீஸ் 5 பப்பி நம்ம வீட்டில் இருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களும் அங்கங்கே யூரியன்லாம் போய் வச்சுருவாங்க. ஸோ அதனால் நீட்டாக க்ளீன் பண்ணணும் நம்ம, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்கும்.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேல்யூபிள் ஃபீட்பேக் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஒன் ஆஃப் my friend வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்க வைக்கும்போது புரண்டிரும், கடிச்சிரும், அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் ஆக்சுவலாக என் மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே நான் வீடியோவில் வந்து பேசிடுவேன். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் கேட் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக அந்த கேட்டை வந்து ஹேண்டில் பண்ணல அப்படின்னா அது புரண்ட செய்யும், உங்களை கடிக்க செய்யும். ஏன்னா அவங்க பயந்துக்குவாங்க, கீழே விழுந்துருவோமோன்னு சொல்லி பயந்துட்டு உங்களை கடிக்கிறது, புரண்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் சேஃபாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த விஷயத்தை எல்லாமே சொல்லுவேன். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நல்லா பாசமாக பார்த்துட்டு அதனால் எதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் வந்து வேறு யாருக்காச்சும் ஃப்ரீ அடாப்ஷனோ இல்லை யாராச்சும் பார்த்துக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்கள் அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்களான்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த கேட் வந்து ரொம்பவே இழைச்சி ரொம்ப சஃபர் ஆகும். அதனால தான் நான் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லுவேன், என்னென்ன டிஃபெக்ட்ஸ் இருக்கும், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் இந்த கேட்ஸ் வளர்த்துறதுனால, டாக்ஸ் வளர்த்துறதுனாலங்கிறது எல்லா ப்ரீடுக்குமே உங்களுக்கு நான் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் எப்போவுமே கொடுப்பேன். ஸோ அது என்னோடய யூனிக்னஸ் அது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பப்பீஸ் எல்லாமே வந்து குளிக்க வைக்கிறேன். Because பார்த்திங்கன்னா அது சாப்பிடும்போது பிளேட்குள்ளேலாம் போய் அவங்க உடம்பு மூஞ்சி எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த ரைஸ் எல்லாமே வந்து அப்பிக்கிறாங்க. இப்போ ரைஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பாத் வந்து கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். ஏன்னா நான் இப்போ வந்து ரோஸ் வச்சு அது தண்ணி ஊற்றி குளிக்க வச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கீங்க, உங்களுக்கு பப்பி டாக்லாம் வந்து கேட்ஸ் எல்லாம் குளிக்க வைக்க தெரியும் அப்படின்னா மட்டும் இந்த மாதிரிலாம் பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அது உங்கள் கையால் மேலே குட்டி மேலே போட்டும் கூட குளிக்க வச்சுக்கலாம். மோஸ்ட்டாக டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி 2 மந்த்ஸ்க்கு குட்டியை குளிக்க வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து இந்த பப்பீஸ்க்கெல்லாமே வந்து டேஷ் ஒன்க்கெல்லாம் குளிக்க வச்சுருவேன். எல்லா பப்பியுமே நார்மலாக நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து குளிக்க வச்சுருவேன். ஏன்னா அது உடம்புல வந்து ரொம்ப அப்படி ஸ்கின் கோட் வந்து அஃபெக்ட் ஆகும் குளிக்க வைக்காம. இந்த சாப்பாடெல்லாம் மேலே ஆச்சு அப்படின்னா ஒரு ட்ரை பாத் வந்து கொடுக்கலாம். அது ரொம்ப மழைக்காலம் இருக்குது அப்படின்னா நான் ட்ரை பாத்துக்கான ஷாம்புவும் வச்சுருக்கேன், அந்த மாதிரி ஷாம்பூஸும் கொடுக்கலாம். பட் ஆனால் நல்லா வெயில் அடிச்சனால தண்ணியுமே வந்து டேங்க் தண்ணியே கொஞ்சம் லைட்டாக ஹீட் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம டேரெக்டாக வந்து பப்பீஸ் எல்லாம் குளிக்க வச்சாச்சு. ஸோ சித்விக் ஃபுல்லாகவே ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான் எனக்கு. ஒவ்வொரு பப்பியும் கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த குட்டியை குளிக்க வச்சதுக்கப்புறம் திருப்பி டவல் வச்சு ஃபுல்லாகவே ட்ரை பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலையுமே வந்து எனக்கு பண்ணி கொடுத்துட்டே இருந்தான். ஏன்னா அந்த குட்டியெல்லாம் அவன் தான் ஃபுல்லாக கேர் பண்ணிக்கிறான். காலையில் வந்து பெடிகிரி வந்து ஒரு நேரம் கொடுத்துருவான். அப்புறம் திருப்பி ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோன்னே ஒரு பெடிகிரி வந்து எல்லா குட்டிக்கும் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு ப்ராப்பராக கொடுத்துருவான். எல்லா குட்டியும் சாப்பிட வச்சுருவான். திருப்பி நைட்டு வந்து நான் வித்து சிக்கன் ரைஸோட ஒரு நேரம் வந்து நல்லா மிக்சியில் அடித்து குட்டிகளுக்கெல்லாம் ஒரு நேரம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப பாசமாக இருக்காங்க இந்த குட்டிங்க எல்லாமே. பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பாசமாக இருக்காங்க. யார் இந்த குட்டியை வாங்கிட்டு போகிறாங்களோ அவங்க எல்லாமே செம லக்கியாக இருப்பாங்க. ஏன்னா இப்போவே வந்து எங்கள் கிட்டேலாம் ரொம்ப பாசமாக இருக்குது எல்லா குட்டியுமே.
குட்டியெல்லாம் குளிக்க வச்சுட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே எனக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன குட்டியெல்லாம் கேர்ஃபுல்லாக குளிக்க வைக்கிறது, உங்கள் கண்ணு காதெல்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இப்போ நம்ம டெரஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ஸ் கம்மியாகிட்டே இருக்காங்க. இன்னும் ஃபியூ வீக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் கம்மியாயிருவாங்க. கேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிடுவேன். அண்ட் நிறைய கிட்டன்ஸுக்கு வந்து சேலுக்கு இருக்குங்க. எங்கிட்ட பஞ்ச் ஃபேஸ், செமி பஞ்ச் இருக்காங்க, டால் ஃபேஸ் கிட்டன்ஸ் எல்லாமே வந்து சேலுக்கு இருக்காங்க. ஸோ இந்த சேல் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வாரத்தில் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு எதாவது கிட்டன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க இல்லை பப்பீஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ சித்விக் பார்த்தீங்கன்னா டாகோட பாக்ஸ்குள்ளேயே போய் உட்காந்து டாகுக்கு தொடச்சி விட ஆரம்பிச்சிட்டான். டெரஸ்லாம் நீட்டாக கழுவி அந்த பப்பி எல்லாமே பார்த்திங்கன்னா குளிக்க வச்சதுக்கு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கோழி குண்டோட அப்டேட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேவல் வந்து ரொம்ப ஆக்டிவாகவே வந்து இருக்கான் எப்போவுமே. என்னை பார்த்தாவே கூவ ஆரம்பிச்சிருவான். நான் டெரஸில் ஏறுறேன் அப்படின்னாவே கூவி டாக்ஸ் கத்துற மாதிரி இவனும் கூவ ஆரம்பிச்சிருவான். ஸோ நம்ம புது கோழியுமே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த கேஜில் வந்து நல்லாவே செட் ஆயிருச்சுங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது. Because ஃபஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி புதுசாக ஒரு கோழி வாங்கினா பயங்கரமாக கொத்தி ஒன்றுக்கு ஒன்று கொத்தி சண்டை போட்டுக்கும். அப்போ இந்த புது கோழிக்காக நான் தனியாக கேஜ் வாங்கணும். ஸோ இப்போ டிபிக்கிங்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதோட மூக்கை வந்து லைட்டாக மெல்ட் பண்ணி விட்டுறணும். அது வந்து வேக்ஸ் மாதிரி தான் இருக்கும் மூக்கு. அதை வெல்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்துனாலுமே பெருசாக ஒரு அடியெல்லாம் இருக்காது, பொத்து இருக்காது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவங்க ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து இவங்க எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் வந்து மிங்கிள் ஆக வச்சுட்டேன். புது கோழியுமே உள்ளே சேர்த்து விட்டுட்டேன். ஸோ சித்விக் பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக நம்ம செடியிலேருந்து ஒரு லெமனை பறித்து ஸோ எல்லா சேவல் கோழிக்கு எல்லாத்துக்குமே ஒரு சுற்றி சுற்றிடலாம், இந்த வாரம் டிஸ்ட்ரி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். சரி இந்தா சுற்றிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு லெமனையும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா எல்லா கூண்டுக்குமே போய் ஃபுல்லாக நீட்டாக எல்லா கேட்ஸுக்கும் டாக்ஸ்க்கு பப்பீஸ்க்கு எல்லாருக்குமே வந்து நீட்டாக வந்து டிஷ்டி கழித்து அந்த லெமனை கொண்டு போய் கேட் கிட்ட வச்சுட்டாரு சாரு. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இந்த விஷயம் எல்லாமே. ஸோ நானும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டெரஸ் எல்லாமே வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்ம டெரஸில் வந்து புதுசாக பெட்ஸ் ஆட் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது, பார்க்கலாம். ஸோ அதை முடித்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் வந்து இருந்துச்சு, ஆனுவல் மீட் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கான ஃபங்க்ஷனை போய் நான் ஹோட்டல்லேயும் மெரிடியனில் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். 360 கேமரா, சண்டை மேளம், அதுக்கப்புறம் டான்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. நல்லா மியூசிக்கெல்லாம் போட்டுட்டு செம சூப்பராக இருந்துச்சு. நல்லா வைப் இருந்துச்சு. செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை முடித்து வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு கேட் மேட்டிங் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ப்ளூங்கிற கேட் வந்து மேட்டிங் கொண்டு வந்திருந்தாங்க. அவளோட மேட்டிங்குமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பில்லி கூட முடிஞ்சிருச்சு. Thank you.